வணக்கம் குழந்தைகளை, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இடையில ரொம்ப கேப் அதிகமாயிடுச்சு, அதனால் வீடியோவே போட முடியல. இப்போ திருப்பியும் ஆரம்பிச்சிருக்கோம். பார்க்கலாம் இந்த வட்டம் வந்து எப்படி போகுது அப்படின்ட்டு. அலகு மூணு காற்று கற்றல் நோக்கங்கள். இப்பாட இறுதியில் மாணவர்கள் பெறும் திறன்கள் ஆவன. இந்த பாடத்தை படிக்கிறது மூலமாக நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பல்வேறு சோதனைகள் மூலம் காற்றின் பண்புகளை புரிந்து கொள்ளல். அதாவது நம்ம காற்றுன்னா எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம காற்றடிக்கிறது, நம்ம மேலே படுறது, பொருட்கள் பறக்கிறது அப்படின்ட்டு. அந்த காற்றை பற்றி அதோட பயன்கள் வந்து என்னெல்லாம் இருக்கு, அதோட பண்புகள், சாரி பயன்கள் இல்லை, அதோட பண்புகள் வந்து என்னென்ன பண்புகள்லாம் காற்றுகளுக்கு காற்றுக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பல சோதனைகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் மனிதனின் சுவாச முறைகள் பற்றி புரிந்து கொள்ளல், நம்ம எப்படி சுவாசிக்கிறோம் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் வேகத்தின் அடிப்படையில் காற்றின் பல்வேறு வகைகளை அறிதல். ஓகேங்களா? காற்று வீசக்கூடிய வேகத்தை வச்சு அதில் என்னென்ன வகைகள், என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆயத்த செயல்பாடு. ஓகே, நம்மளை வந்து அந்த இந்த பாடத்துக்கு வந்து எப்படி தயார்படுத்துறாங்கன்னு பார்ப்போம். படங்களை உற்று நோக்கி பின்வரும் வினாவிற்கு விடையளிக்க. ஓகேங்களா? முதல் படத்துல இந்த பொண்ணு என்ன பண்ணுது? பலூன் ஊதுதல். பலூனை வந்து வாயை வச்சு இந்த பொண்ணு ஊதுது. ஓகேங்களா? ஸோ ஊதும் போது வயிற்றுக்குள்ள என்ன போகும்? அந்த காற்றானது பலூனுக்குள்ள போகுது. இங்க வந்து பட்டம் விடுதல், காற்றுல வந்து பட்டம் வந்து பறந்துகிட்டு இருக்கு. நீர் குமிழிகள் உருவாகுதல். இங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த சோப்பு நுரையக்குள்ள வந்து இந்த குழாயை விட்டுட்டு வாயிட்டு மெதுவாக ஊதும்போது என்ன ஆகும்னா, நம்ம காற்றானது அந்த அந்த சோப்பு தண்ணி அப்படியே வந்து பலூன் மாதிரி வீங்குற மாதிரி வச்சு நான் முட்டை மாதிரி மாதிரி பறக்குது. இங்க பந்தினை நிரப்புதல். இங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு பந்துக்குள்ள வந்து இந்த மாதிரி ஒரு காத்தடிக்கிற பம்பை வச்சு என்ன பண்றாங்கன்னா வந்து காத்தடிக்கிறாங்க. இங்கே ஏன் வெளியில் உள்ள காற்றானது இந்த பம்பு மூலம் என்ன ஆகுதுன்னா அழுத்தமா இந்த இந்த பால்குள்ள போகுது. மேற்கண்ட செயல்களை செய்ய அவசியமானது எது? இதை பார்த்தாலே நமக்கு தெரியுது, எல்லா இதுலையுமே என்ன இன்வால்வ் ஆகுது, அதாவது என்ன வந்து இருக்குன்னா காற்று தேவை. காற்று இல்லைன்னா பலூனை ஊத முடியாது, பட்டம் பறக்காது, இங்கே நீர்க்குமிழிகள் உருவாகாது, இங்கே வந்து பந்தை வந்து நம்ம நிரப்ப முடியாது. ஸோ மேற்கண்ட செயல்களை செய்ய அவசியமானது எதுன்னா காற்று. காற்றின் பண்புகள். காற்று ஓர் இயற்கை வளம். அதாவது காற்று வந்து நம்ம இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய ஒரு வளம். ஓகேங்களா? அது வந்து மனுஷனோ யாரும் உற்பத்தி பண்றது கிடையாது. அது இயற்கையாகவே இருக்கக்கூடிய, எப்படி நம்ம பார்க்குற கடல் மலை வந்து இயற்கையாகவே இந்த பூமியில உள்ள மாதிரி காற்றும் ஒரு இயற்கையான வளம். ஓகேங்களா? காற்று இல்லாமல் நாம் உயிர் வாழ முடியாது. ஆமா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான். இப்போ நம்மளை வந்து தண்ணிக்குள்ள போட்டு அமுக்குனாங்கன்னா நம்மளால வந்து ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள இருக்க முடியாது, மூச்சு திணறும். ஏன்னா தண்ணிக்குள்ள நம்மளால சுவாசிக்க முடியாது. அதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு வந்து காற்று இல்லாமல் நாம உயிர் வாழ முடியாதுன்னு தெரியுது. அது நம்மை சுற்றி எல்லா இடங்களிலும் உள்ளது. ஆமா, காற்று வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க போனாலும் இருக்கும். அதாவது வீட்டுக்கு வெளியில இருக்கும், வீட்டுக்குள்ள இருக்கும், ஆஹ் பால்கனிக்கு போனீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? எந்த ரூமுக்கு போனாலும் இருக்கும். ஏன்னா ஏன்னா அது வந்து நம்மளை சுற்றி எல்லா இடத்துலையுமே இருக்கு.
இது வந்து காற்றோட ஒரு பண்பு. காற்று வந்து எல்லா இடத்திலும் நம்மை சுற்றி இருக்கிறது. நமக்கு மேலே இருக்கு, கீழே இருக்கு, சைடில் இருக்கு. இப்போ யூடியூப்ல ஒரு பாட்டு போட்டாங்க இல்லைங்களா, காற்று மேலே காற்று கீழே சைட்லன்ட்டு, அது மாதிரி எல்லா பகுதியும் நம்மளை சுற்றி வந்து காற்று இருக்கு. காற்றுக்கு வந்து நிறமும் வடிவமும் இல்லை. நிறம்னா அதுக்கு கலர், ஓகேங்களா. நம்ம சில பொருளை பார்த்தா இது சிகப்பா இருக்கு, பச்சையா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி காற்றுக்குன்னு ஒரு தனி நிறம் கிடையாது. அதனால நம்மளால பார்க்க முடியல, அது வந்து இருக்கிறது தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு வடிவமும் அது கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா காற்று வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும், நம்மளை சுற்றி எல்லா பக்கமும் அது பரவி இருக்கனால அதுக்குன்னு ஒரு வடிவம் கிடையாது. வட்டமா இருக்கு, சதுரமா இருக்கு, அந்த மாதிரி ஒரு வடிவம் கிடையாது. காற்றுக்கு எடை உண்டு. நீங்க நினைக்கலாம் காற்று வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கு, ரொம்ப லேசானது, அதுக்கு எப்படி எடை இருக்கும் அப்படின்னா எடை உண்டு. நம்ம வந்து காற்றை வந்து அப்படியே பார்த்தோம்னா அதுக்கு வந்து எடை கிடையாது. ஆனா அதை வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்கு வந்து அடைச்சிட்டு நம்ம அதை வந்து வெயிட்டு பார்த்தோம்னா அதுக்கும் வந்து அந்த காற்றுக்குமே வந்து எடை வந்து இருக்கு. அதை நம்ம சோதனைகள் மூலம் நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்ட்டு, ஓகேங்களா. காற்றுக்கு எடை உண்டு. காற்று இடத்தை அடைத்துக் கொள்ளும். இது ரொம்ப முக்கியம். இப்ப நீங்க உதாரணத்துக்கு ஒரு டீ ஒரு ஒரு டீ டம்ளர்ல வந்து டீயை ஊத்துனீங்கன்னா டீ வந்து அந்த டம்ளருக்குள்ள வந்து இடத்தை அடைச்சிக்குது. அதே மாதிரி ஒரு வெறும் டம்ளர் இருக்கு அப்படின்னா நீங்க நினைக்கலாம் அது வந்து எதுவுமே இல்லாம இருக்கு நினைக்கலாம். ஆனா வந்து காற்றானது அந்த வெறும் டம்ளர் ஃபுல்லாவே நிறைஞ்சிருக்கும். அதான் சொல்றாங்க காற்று வந்து இடத்தை அடைத்துக் கொள்ளும் அப்படின்ட்டு. என்ன ஒண்ணு, நம்மளால அதை பார்க்க முடியாது. காற்று உள்ளவே உட்கார்ந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியாது. நீங்க எப்படி ஒரு சேர்ல உட்காந்து அந்த சேர் அடைச்சுக்கிற மாதிரி காற்றுமே சாதா ஒரு சேர் யாருமே உட்காராம இருக்கும்போது கூட அதுல வந்து காற்று வந்து அந்த சேர் மேல உட்கார்ந்துட்டு இருக்கும், நம்ம அதால பார்க்க முடியாது. ஆனா காற்று வந்து இடத்தை அடைத்துக் கொள்ளும் பண்புடைய, அதையும் வந்து நம்ம சோதனை மூலம் தெரிஞ்சுப்போம். நம்மால் காற்றை பார்க்க இயலாது. ஆமா, இப்ப நம்ம சொன்ன மாதிரி இவ்வளவு விஷயங்கள் அதுக்கு இருக்குது. அதாவது காற்றுக்குன்னு ஒரு ஆஹ் எல்லா இடத்துலயும் சுற்றி நம்மளை சுற்றி எல்லா இடத்துலயும் இருக்கு. அதுக்கு நிறமில்லை, வடிவமில்லை. ஆனா காற்றுக்கு இடம் எடை உண்டு, இடத்தை அடைத்துக் கொள்ளும் தன்மை உண்டு. ஆனால் காற்றை நம்மால் பார்க்க இயலாது, ஓகேங்களா. ஆனால் உணர முடியும். ஆமா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து யார் மேலேயும் போயிட்டு ஃபூ அப்படின்னு ஊதுனோம்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கு நம்ம அந்த காற்று வந்து உங்க மேல படுறது அவங்களால உணர முடியும், சரிங்களா. நம்ம வெயில் காலம் வந்து காற்றே அடிக்க மாட்டேங்குன்னு சொல்றோம். நல்லா காற்று அடிக்குமே என்ன சொல்லுவோம், பா காற்று நல்லா அடிக்குது, நல்லா இருக்குது, வேர்வை இல்லாம இருக்குது. இதே குளிர்காலங்கள் விட்டக்கூடிய காசு வந்து ரொம்ப குளிரும், குளிர்ச்சி ஏற்படுத்தும். நம்மளால வந்து என்ன சொல்றது, சட்டை இல்லாமையோ இல்லைன்னா வந்து போர்வை இல்லாம நம்மளால தனியாக தூங்க முடியாது. ஸோ வந்து காற்றை வந்து நம்ம உணர முடியும். நம்ம மேல வந்து அது படும்பொழுது நம்ம அதை உணர முடியும். காற்று எல்லா இடங்களிலும் நகர்ந்து கொண்டே இருக்கும். ஆமா, ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து காற்று வந்து எங்கேயோ அடிக்கிற காற்று அப்படியே என்ன ஆகும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகண்டு நம்ம வீட்டுக்கு வருது. அதனால காற்று வந்து ஒரு இடத்துல நிக்காது. எப்படி ஆறாடு நதியானது அப்படியே ஓடிக்கிட்டே போற மாதிரி காற்றானது என்ன ஆகும், ஒரு பக்கம் ஆரம்பிச்சு அப்படியே அடிச்சு போய்கிட்டே இருக்கும், நகர்ந்துகிட்டே இருக்கும், ஒரு இடத்துல அது நிக்காது. ஓகேங்களா? ஓகே, காற்று இடத்தை அடைத்துக் கொள்ளும். முதல் பண்பு வந்து என்ன பார்க்க போறோம்னா காற்று வந்து இடத்தை அடைத்துக் கொள்ளும் படி பார்க்க போறோம், ஓகேங்களா. இது வந்து இதுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் அதோட லிங்க் தரேன், நீங்க அங்க போய் பார்த்துக்கலாம். நான் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆசிரியருக்கான குறிப்பு, பின்வரும் அனைத்து சோதனைகளையும் வகுப்பில் செய்து காட்டவும். இதில் உள்ள எல்லாத்தையும் வந்து செஞ்சு பார்க்க சொல்லி செஞ்சு காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதே மாதிரி என்ன பண்ணேன், வீட்டில் வந்து நான் தனியாக ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி எப்படி செய்யணும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. இது எப்படி செய்ய நான் சொல்லியிருந்தேன். தேவையான பொருட்கள் வந்து குவளை, குவளைன்னா அந்த டம்ளர், ஓகேங்களா. இந்த டம்ளரு, முகவைன்னா பாத்திரம், ஏதாச்சும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதுல நீர் நிரப்பிக்கோங்க பாதிக்கு மேல. செய்முறை: நீரில் உள்ள முகவையின் மேற்பரப்பில் படத்தில் காட்டியுள்ளவாறு கூளையை வைக்கவும். கூளை இந்த மாதிரி தலை தலைகீழாக கவுத்தி அப்படியே தண்ணிக்கு மேலே வச்சு அப்படியே வச்சிங்கன்னா வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். பின்பு கூளையை நீரினுள் நேராக அழுத்தும். அப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த அந்த கூளையை வந்து அந்த டம்ளரை வந்து அப்படியே சாய்க்காம நேராக அப்படியே தண்ணிக்குள்ளேயே அழுத்தணும். என்ன காண்கிறீர்கள்? இப்போ அழுத்தும் போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. நமக்கு அழுத்து வந்து ஈஸியாக வந்து அழுத்த முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியானது அந்த டம்ளர் வந்து தண்ணிக்குள்ளே வர விடாது. ஏன்னா அது ஒரு அழுத்தத்தை உண்டாக்கும். நம்ம அதையும் மீறி கொஞ்சம் அழுத்தணும். பின்பு கூளையை சற்றே சாய்த்து நீரினுள் அழுத்தவும். அப்புறம் என்னது, கூளை இந்த மாதிரி கொஞ்சம் சாய்க்கும் போது என்ன ஆகும்னா ஆஹ் உள்ள உள்ள அந்த காற்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம நினைக்கலாம் அது வெறுமனே காலி டம்ளர் தான் நினைக்கலாம். ஆனால் அது வந்து தண்ணிக்கு வெளியில இருக்கும்போது அதுக்குள்ள காற்று இருக்கும். நம்ம தண்ணிக்குள்ள விட்டது என்ன ஆகும்னா அந்த காற்றானது இன்னும் அந்த உள்ளதான் இருக்கும், அந்த டம்ளருக்குள்ளதான் இருக்கும். நீங்க கழுத்து கவுத்துன உடனே சாய்ச்ச உடனே என்ன ஆகும்னா அங்கிருந்து அந்த காற்றானது நீர்க்குமிழி மாதிரி குபு குபுன்னு வந்து வெளியில போகும். ஓகேங்களா? இதுல என்ன தெரியுதுன்னா வந்து காற்றானது எல்லா இடத்தையும் அடைத்துக் கொள்ளும் தன்மை உடையது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இச்செயலை செய்யும் போது ஏதேனும் மாற்றம் நிகழ்கிறதா? ஆம், நீர்க்குமிழிகள் நீரின் மேலே வருகின்றன. ஓகேங்களா? இச்சோதனை மூலம் காற்று இடத்தை அடைக்கும் என்பதை நாம் அறியலாம். ஓகே, அடுத்த பண்பு பார்க்கலாம். வெப்ப காற்று மேலே செல்லும். அது என்னங்க வெப்ப காற்றுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு காற்று இருக்கு, சாதாரண ஒரு காற்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வந்து நார்மலா வந்து கீழேயே இருக்கும். அந்த காற்றை நீங்க வந்து சூடு பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த காற்று வந்து மேலாக்க போகும், விரிவடைந்து மேல் நோக்கி செல்லும். அது எப்படி நம்ம ஒரு சோதனை மூலம் தெரிஞ்சுக்கலாம். தண்ணீர் புட்டியின் வாய்ப்பகுதியில் படத்தில் காட்டியவர் ஒரு பலூனை கட்ட வேண்டும். இது வந்து ஒரு தண்ணீர் பாட்டில், அதுல வந்து வாயில வந்து ஒரு சாதாரண பலூனை வச்சு நம்ம என்ன பண்றது, வாயை வந்து ஃபுல்லா அடைச்சு கட்டுக்கும் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருவோம் பலூன் வந்து. பின் அதை சூடான நீர் உள்ள முகவையில் வைக்க வேண்டும். என்ன பண்றாங்கன்னா ஒரு பாத்திரத்தை தண்ணி எடுத்து அதை கொதிக்க வைக்கிறாங்க. இந்த பாட்டில் அப்படியே கொண்டு வந்து என்ன பண்றாங்க, அந்த தண்ணிக்குள்ள இறக்குறாங்க. சிறிது நேரத்துக்கு பின் உற்று நோக்கவும் பலூன் மெதுவாக விரிவடைவது ஏன்? இங்க பாருங்க, சுருங்கி இருக்க பலூன் வந்து அப்படி நேரம் மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகும். ஓகேங்களா? இது என்னுடைய ஷார்ட்ஸ்லேயே காமிச்சிருப்ப நீங்க பார்க்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இது ஒரு வாட்டர் கேன்னாலும் தண்ணி இல்லாம இருக்கும்போது இதுக்குள்ள என்ன இருக்கும், ஃபுல்லா காற்றானது இருக்கும். நம்ம இந்த ரப்பர் இந்த பலூன் வச்சு மூணு என்ன ஆகும்னா அந்த காற்றானது வெளியில போக முடியாது. ஏன்னா அந்த சைடு வந்து பலூன் இருக்கு. சரிங்களா? இந்த செட்டப்பை கொண்டு போய் நம்ம தண்ணியில சூடு தண்ணியில இருக்கும் என்ன ஆகுதுன்னா இந்த வாட்டர் can சூடாகுது. அந்த சூடு உள்ள போய் அந்த உள்ள உள்ள காற்றுமே என்ன ஆகுது, சூடாகுது. இதோட தன்மை என்ன பார்த்துருக்கோம், வெப்ப காற்று மேலே செல்லும் பார்த்தோம். என்ன ஆகுதுனால பாட்டில இருந்து வெளியே போக முயற்சி பண்ணுது அந்த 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 சூடான காற்று. அப்ப என்ன ஆகுது, இது வந்து நம்ம வாயை வச்சு ஊதுறதுக்கு சமமா இருக்கு. இந்த காத்து வந்து பலூனுக்குள்ள என்ன சொல்றது அழுத்தம் உள்ள போறனால அந்த பலூனானது அப்படியே விரிவடைய ஆரம்பிக்குது.
ஸோ என்ன தெரிஞ்சுக்கிறோம்? வெப்ப காற்று மேலே செல்லும். முகவையில் உள்ள சூடான நீரால் புட்டியில் உள்ள காற்று வெப்பமடைந்து மேல் நோக்கி சென்று பலூனை நிரப்பி விரிவடைய செய்கிறது. இச்சோதனை மூலம் நீ அறிவது என்ன? வெப்ப காற்று மேலே செல்லும். ஸோ அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் வந்து நமக்கு அதிகமாக வெயில் அடிக்கிறனால வந்து அந்த நம்மளை பக்கத்தில் உள்ள காற்றானது அதிகமாக வெப்பமடைந்து மேல் நோக்கி போயிடுது. அதனால நமக்கு வந்து அதிகமாக வந்து காற்று அடிக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? இது ஒரு காரணம். நம்மளை சுற்றி வந்து மெயினாக வந்து வெப்ப காற்று இருக்கிறனால நமக்கு போதிய அளவு காற்று வீசுறதுக்கு கீழே இருக்காது. காற்றுக்கு எடை உண்டு. நம்ம பார்த்தோம் இல்லையா, காற்றுக்கு எடை உண்டு முதல்ல படித்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு சோதனை மூலம் செய்யப்பட்டோம். இது ரொம்ப ஈஸி, எளிமையான சோதனை தான். ஆனால் இல்லை நான் என்ன கஷ்டப்பட்டேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் எடுத்த கம்பி, அந்த கம்பு குச்சி வந்து பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டான சைஸில் இல்லை. அதாவது ஒரு சைடு கூட ஒரு சைடு கம்மி அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கிறது எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக சரி பண்ணி அதை ரெடி பண்ணி அப்புறம் பலூனை கட்டி தொங்க விட்டு பார்க்கும் பொழுது இந்த அவங்க சொன்ன மாதிரியே இந்த காற்று உள்ள பலூனானது கீழ் நோக்கி வந்துச்சு. அதை நீங்கள் என்னுடைய ஷார்ட்ஸில் பார்க்கலாம். ஸோ அதை வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு வந்து வெறும் பலூனு, ஊதாத பலூனு, ஒன்று வந்து ஊதிய பலூனு. ஸோ பலூன் வந்து ஒரே சைஸு, ஓகேங்களா? அதனால் அதில் மாற்றம் இருக்காது. ஆனால் அந்த காற்று ஊதணும்னு என்ன ஆகுதுன்னா அந்த பலூனு கீழே இறங்குதுன்னா அப்போ என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பலூனு அந்த காற்றுமே வந்து எடையை கூட்டி இதை கீழே இறக்குது. அப்போ காற்று ஒரு காற்றுக்கும் ஒரு எடை இருக்கிறனால தான் என்ன ஆகுது, இது வந்து கீழ் நோக்கி இறங்குது. செய்முறை பார்த்துடலாம். ரெண்டு பலூன்களை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு பலூனை நன்றாக ஊதி இறுக்கமாக கட்ட வேண்டும். அந்த அந்த எடுத்துக்கிட்ட கயிறுமே பார்த்தீங்கன்னா சரியான அளவாக சேம் அளவாக எடுத்துக்கிட்டேன், ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டேன். நான் அதனால வந்து இந்த சைடு கூட்டிடக்கூடாது. அதுக்காக வந்து முடிந்த வரை வந்து நான் வந்து எல்லாமே கரெக்டாக, அதாவது இந்த அந்த நடுப்பகுதி குச்சியோட நடுப்பகுதியை கரெக்டாக எடுத்துக்கிட்டு, அதாவது ரெண்டு பலூன் எடுத்தால் கூட அந்த குச்சி நேராக நிற்கணும், அந்த மாதிரி எடுத்துட்டு அப்புறம் பலூனையும் வந்து அந்த கட்டியிருக்கிற கயிறையும் வந்து ஒரே நீளமாக எடுத்துட்டு கெட்டி எல்லாமே அதை செஞ்சு பார்த்தேன். ஸோ நீங்கள் இதை ஷார்ட்ஸில் பாருங்கள். ரெண்டாவது பலூனை ஊதாமல் அப்படியே வைத்துக்கொள்ள வேண்டும், வச்சுக்கிட்டாங்க. ஓரடி நீளம் உள்ள, எங்க ஓரடி சொன்னாங்க, நான் ஓரடின்னு எடுத்துக்கல, சும்மா நானா ஒரு நீளமான சைஸுக்கு எடுத்துக்கிட்டேன். இது வந்து தராசு செட்டப். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீளம் ஒரு விஷயமே கிடையாது. என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கம் பொருள் இல்லாமல் இருக்கும்போது இது வந்து நடுப்பகுதி வந்து ரெண்டு சைடும் நேரம் இருக்கும். அதாவது வலது இடதும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நிற்கணும், நேர்கோட்டில் நிற்கணும். அப்படி இருந்தால் தான் இது மையப்புள்ளின்னு அர்த்தம். இதை நகட்டிட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பக்கம் மேலே கீழே போயிடும். அதுதான் இதுல வந்து முக்கியம். ஓரடி நீளமுள்ள குச்சியின் ஒரு முனையில் காற்று ஊதிய பலூனையும் மற்றொரு முனையில் காற்று ஊதாத பலூனையும் படத்தில் காட்டியுள்ளவாறு கட்ட வேண்டும். இந்த மாதிரி கட்டிக்கணும். இப்போது குச்சியின் மையத்தில் ஒரு நூலை கட்டி தராசு போல் தொங்கோட வேண்டும். எந்த பலூன் உள்ள முனை கீழ் நோக்கி சாய்கிறது ஏன்? எது சாயும்னா அந்த மாதிரி காற்று ஊதிய தான் வந்து கீழ் நோக்கி சாயும். சோதனை மூலம் காற்றுக்கு எடை உண்டு என்பதை நாம் அறியலாம்.
முயல்வோம். பின்வரும் கூற்றுக்கள் சரியா தவறா என்ன எழுதுக. காற்று இடத்தை அடைத்துக் கொள்ளும், ஆனால் அதற்கு எடை இல்லை. காற்று இடத்தை கொள்ளுங்கிறது சரி, அதற்கு எடை இல்லைங்கிறாங்க, அது தப்பு, அதற்கு எடை உண்டு. அதனால இது வந்து தவறான கூற்று. காற்றுக்கு நிறம் இல்லை. ஆமா சரி, நமக்கு அதுக்கு வந்து வடிவமும் கலரும் கிடையாது, நம்மளே பார்த்தோம். நிறமும் கிடையாது பார்த்தா இது வந்து சரி. காற்றுக்கு குறிப்பிட்ட வடிவம் உண்டு. காற்றுக்கு குறிப்பிட்ட வடிவம் இருக்கா? இல்லை. ஏன்னா அது நேரமும் நகர்ந்துகிட்டே இருக்கும், அதனால அதுக்கு வடிவம் கிடையாது. அப்ப வந்து இது தவறு. பின்வரும் எந்த பொருளில் காற்று நிரப்பப்படும் போது அதன் வடிவம் மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடுவைனாலும் சரி, குடுவைனா ஒரு பாத்திரம், குவளைனா டம்ளரு, அதுல காற்று உள்ள இருக்கும்போது அதோட வடிவம் மாறாது, அப்படியே தான் இருக்கும். அது வந்து பந்துக்குள்ள போச்சுன்னா பந்தானது விரியும், அதோட வடிவம் மாறும். அப்ப பந்து. ஆரோக்கியமான வாழ்விற்கு தேவையானது எது? எது சுத்தமான காற்று தேவை? அப்பதான் நம்மளால சுவாசிக்க முடியும். ஆஹ் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நெருப்பு பிடிச்சிட்டு நிறைய புகை வரும். அங்க வந்து யாரும் நெருப்புல மாட்டிக்கிட்டாங்கன்னா நம்மளால ரொம்ப தான் உயிரோடு இருக்க முடியாது. அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு சுவாசிக்கும் போது மரணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தூசு அதிகமாக இருந்தாலும் நம்மளால வந்து என்னது தூசு வந்து சுவாசிக்க முடியாது. என்ன அது உள்ள போய் வந்து ஒவ்வாமை ஏற்படுத்தும், இருமல் வரும், தும்மல் வரும். அதனால வந்து சுத்தமான காற்று தான் நமக்கு வந்து ஆரோக்கியமான வாழ்வுக்கு தேவை. வெப்பக்காற்று பலூனுக்கு வண்ணம் தீட்டுக. நான் இது வந்து கூகுள்ல இருந்து சில படத்தை காமிச்சிருக்கேன் உங்களுக்காக. நீங்க இதை பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சு இதை தீட்டி மகிழுங்கள். காற்று நகர்தல் மற்றும் பொருட்களை தள்ளுதல். ஓகேங்களா? நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, காற்று வந்து நகரக்கூடியதுன்னு. அதுக்கு வந்து எப்படின்னு நமக்கு வந்து சொல்றாங்க பாருங்க. வகுப்பறையின் ஒரு மூலையில் ஊதுபத்தியை ஏற்றி வைத்து சிறிது நேரம் உற்று நோக்கவும். காற்றின் காரணமாக ஊதுபத்தியின் புகை அறை முழுவதும் பரவுவதை காண்பீர்கள். ஓகேங்களா? ஸோ நீங்க மாதிரி கோயில்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி வந்து பொறுத்தவரை இந்த மாதிரி வெள்ளையா புகை மாதிரி போகும். அது என்ன ஆகுது, அப்படியே நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். சரி, உங்களால அதை பார்க்க முடியலன்னா இன்னொன்று நான் சொல்றேன் பாருங்க. வீட்டுக்குள்ள நுழையிறீங்க, ஏதோ ரூம்ல வந்து பத்தியை பொருத்திருப்பாங்க. ஆனா அந்த வீட்டுக்குள்ள போனோன்னே என்ன ஆகுது, அந்த பத்தியோட மனம் வந்து வீடு ஃபுல்லா பரவி இருக்கு. ஏன் பரவி இருக்குன்னா அந்த புகையானது வீடு ஃபுல்லா வந்து நகரக்கூடியது. அப்ப எல்லாம் என்ன தெரியுதுன்னா வந்து அந்த புகை எப்படி நகருது, காற்று. அதை யார் நகர்த்தி கொண்டு போறான்னா காற்று இருக்கு. நம்மளை சுத்தி இருப்பது காற்று. அந்த காற்று தான் புகை என்ன பண்ணுதுன்னா எல்லா பக்கமும் வந்து கொண்டு போகுது. அதுல வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்ம வந்து காற்றானது நகரக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். வானில் நகரும் மேகங்களை சிறிது நேரம் கவனிக்கவும். காற்று நகர்வதால் மேகங்கள் நகர்கின்றன. அதே தான் வானத்துல பாத்தீங்கன்னா மேகம் வந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதை எல்லாருமே பார்த்திருப்போம். அது காரணம் பார்த்தீங்கன்னா மேகங்கள் நகர்வதில்லை, நம்மளை நம்மளை சுற்றி உள்ள காற்றுதான் வந்து என்னது அங்க வரைக்கும் இருக்குது. அதுதான் என்ன பண்ணுது, மேகத்தை வந்து காற்று நகரும்போது என்ன பண்ணுது, அந்த மேகத்தையும் அப்படியே தள்ளிக்கிட்டே போகுது. அதுதான் காற்றாலையை பயன்படுத்தி காற்றிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. ஆமா, இது வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நம்ம ஊர் சைடு வந்து திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா நீங்க வந்து கார்ல போகும்போதும் சரி, ரயில்ல போகும்போது மாதிரி பார்க்கலாம். பெரிய பெரிய ராட்சச என்ன இருக்கும், காத்தாடிகள் இருக்கும். காற்று அடிக்கும், என்ன ஆகுது, வந்து மெதுவாக சுத்தும். ஓகேங்களா? அந்த அது மூலமா வந்து கரண்ட் உற்பத்தி பண்றாங்க. ஓகேங்களா? நீங்க பெரிய பசங்களா இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்டாண்டர்டுக்கு போகும்போது நீங்க தெரிஞ்சுப்பீங்க, இதுக்குள்ள வந்து எப்படி காற்றானது வந்து நமக்கு வந்து மின்சாரமா மாறுது, நீங்க அதை தெரிஞ்சுப்பீங்க.
செய்து பார்ப்போம். ஒரு கண்ணாடி முகவை அல்லது கண்ணாடி குவளையில் உள்ள சிறிய நெகிழி பந்தை தொடாமல் உன்னால் வெளியே எடுக்க முடியுமா? ஆம், உன்னால் முடியும். முகவையின் ஒரு பக்க சுவது சுவரில் பலமாக ஊதினால் காற்று பந்தை வெளியே காற்று பந்தை வெளியே உந்தி தள்ளும். ஓகே, என்ன சொல்றாங்கன்னா வந்து நெகிழி பந்து ஒரு பிளாஸ்டிக் பாலை வந்து ஒரு பாத்திரத்திலையோ இல்லைன்னா ஒரு டம்ளர்லயோ போட்டுட்டு நம்ம கையால தொடாம இதை வெளியேற்ற முடியுமான்னு கேட்குறாங்க. ஆமா முடியும். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா நம்ம வாயை வச்சு அழுத்தமா ஒரு ஊது ஊதுனோம்னா என்ன ஆகும்னா அந்த காற்றானது உள்ள போய் பந்தை வெளியே தள்ளும் அப்படின்னு சொன்னாங்க. இது இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் சேலஞ்சஸ். என்ன சேலஞ்சுனா வீட்டில் ஒரு பெரிய பால் இருந்துச்சு, கொஞ்சம் கனமான பால். அதை போட்டு நான் ஊதி பார்த்தேன், அந்த பால் நகரக்கூட இல்லை. அப்புறம் ஒரு சின்ன பாலை போட்டு நான் வந்து செஞ்சு பார்த்தேன், என்னால் சரியா ஊதி தள்ள முடியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி அப்புறம் வந்து ஊதி ஒரு வழியாக ஷார்ட்ஸ் போட்டேன். ஸோ நீங்கள் அதை பாருங்க, எப்படி செஞ்சிருக்கேன்னு பாருங்க. செய்து மகிழ்வோம். வாய் குறுகலான நெகிழி புட்டியின் வாய்ப்பகுதியில் காகித பந்துகளை இறுக்கமாக வைத்து அடைக்கவும். இப்பொழுது நெகிழியை வேகமாக அழுத்த காகித பந்துகள் பாப் என்ற சத்தத்துடன் தூக்கி எறியப்படும். ஆமா, இதுவும் வந்து செஞ்சு பார்த்தேன். முதல்ல நிறைய வச்சு உள்ள அடைச்சிட்டனால வந்து அதை அழுத்தும் போது கூட அது போகல. அப்புறம் கொஞ்சம் குறைச்சிட்டு நான் அழுத்தும் பொழுது அது சருன்னு போச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கும் ஷார்ட்ஸ் போட்டுக்க நீங்க பாருங்க. அப்புறம் மகிழ்வோம். காகிதத்தால் எளிய விமானம் ஒன்றை செய்து பறக்க விட்டு மகிழ்க. ஓகேங்களா? இதுக்கு நான் செய்ய இது வந்து சின்ன வயசுல நாங்கள் செஞ்சு பறக்க விட்டுருக்கோம், ரொம்ப நாள் ஆச்சு. அதனால எனக்கு செய்யறது மறந்து போச்சு. அப்புறம் யூடியூப்ல வந்து நிறைய வீடியோஸ் பார்த்து அதில் நாங்கள் எது செஞ்சோமோ அந்த ஒரு வீடியோ இருந்துச்சு, அதை எடுத்து நான் அதை ஷார்ட்ஸாக மாற்றி நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. இச்செயல்பாடுகளின் மூலம் நாம் அறிவது காற்றால் பொருட்கள் நகரும். ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ஊதுபத்தி புகை நகருது, மேகங்கள் நகருது, அதனால வந்து காற்றால என்ன பண்ணும், பொருட்கள் வந்து நகரும்னு சொல்லி பார்த்தோம். காற்று நகருது, அதனால பொருட்கள் நகரும். ஓகேங்களா? எரிதலுக்கு காற்று தேவை. ஓகேங்களா? எரிதல்னா வந்து ஒரு பொருளை எரிக்கிறது. ஓகேங்களா? சமையல் கட்டில் வந்து அடுப்பு எரிக்கிறோம் இல்லையா, எரிச்சு தான் சமையல் பண்றோம், கேஸ்ல எரிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு பொருள் எரியணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா வந்து அதுக்கு வந்து காற்று தேவை. அதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி மேசை மீது வைக்கவும். இந்த மாதிரி ஒரு மெழுகுவர்த்தியை நம்ம லைட்டிங் எரிச்சு வச்சுச்சு. இப்பொழுது ஒரு கண்ணாடி முகவை மெழுகுவர்த்தியின் மீது தலைகளாக கவிழ்த்து வைத்து படத்தில் உள்ளவாறு என்ன நிகழ்கிறது என்று உற்று நோக்குக. இது மாதிரி வந்து மூடிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் எரியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த எரிகிறவுடைய அந்த சுடர் வந்து குறைஞ்சு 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 கடைசி அமர்ந்து போயிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மூடுறதுனால இது வந்து வெளியில உள்ள காற்று உள்ள போக முடியறது இல்லை. உள்ள உள்ள காற்றை வச்சு கொஞ்ச நேரம் எரியுது, அது காலியானோன்னு என்ன ஆகுதுன்னா வந்து அணைஞ்சு போயிடுது. இச்சோதனையின் மூலம் நம்ம அறிவது பொருட்கள் எரிய என்ன தேவை, காற்று நமக்கு தேவை. சுவாசிக்கவும் தேவை, பொருட்களை எரிப்பதற்கும் தேவைப்படுகிறது. காற்றுக்கு அழுத்தம் உண்டு. ஓகே, நீங்க கேட்கலாம் அழுத்தம்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு பையனை வந்து நம்மளுடைய கையை வச்சு இப்படி ஒரு தள்ளு தள்ளுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஏ அழுத்தாதரான்னு சொல்லுவோம், இல்லைன்னா தள்ளாதரான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அழுத்தங்கிறது. அழுத்தங்கிறது ஒரு பொருளை வச்சு இன்னொரு பொருள் மேல வந்து நம்ம அழுத்துறது. அதாவது என்ன சொல்றது, அதை வந்து அதை வந்து உரசி அப்படியே நகர்த்த பாக்குறது வந்து அழுத்தம் அப்படிங்கிறது. தொடர்றது கூட நம்ம சொல்லலாம். இன்னும் இன்னும் எளிமையா சொல்லணும்னா அழுத்தம்னா என்ன வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்கள் ஒன்று ஒன்று வந்து உரசும் போது என்ன ஆகும்னா அங்கே அழுத்தம் ஏற்படும். அவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா அழுத்தம்னா என்னன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து தொடும் பொழுது நமக்கு அழுத்தம் உருவாகி. உதாரணத்துக்கு தீக்குச்சியை பொறுத்துறோம் பார்த்தீங்களா, தீப்பெட்டி எடுத்துக்கிறோம், தீக்குச்சியை எடுத்துக்கிறோம், ரெண்டும் வந்து உரசும் போது அந்த உரசும் சொல்லும் என்ன ஆகும், அந்த அந்த இடத்துல வந்து ஒரு அழுத்தம் ஏற்பட்டதை வந்து நமக்கு வந்து இதாகுது, தீப்பொறி உருவாகுது. சரிங்களா? அதுதான் அழுத்தம். அதே மாதிரி காற்று என்ன பண்ணுதுன்னு சொல்றாங்கன்னா அது வந்து எந்தெந்த பொருள் மேல படுதோ அது எல்லா பொருளுமே வந்து அழுத்தக்கூடிய தன்மை உடையதுன்னு சொல்றாங்க. அது எப்படி நம்ம பார்ப்போம். நாம் பழரசத்தை உறிஞ்சு குழல் மூலம் மூலம் உறிஞ்சி குடிக்கிறோம். எல்லாத்துக்கும் தெரியும், ஸ்டா மூலமா, இந்த ஸ்டான்னு சொல்லுவோம். நம்ம வந்து என்னது இளநீ குடிக்கும் போதும் சரி, ஜூஸ் கடையிலும் சரி, இதை போட்டு நம்ம குடிக்கிறோம். பழரசத்தை உறிஞ்ச நமக்கு காற்று உதவுகிறது. அதை எப்படா நீங்க நினைக்கலாம், நம்ம தானே குடிக்கிறோம், எங்க காற்று உதவுதுன்னா நம்ம அதை வந்து அதை இந்த சோதனை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு கண்ணாடி குடுவையில் பாதி அளவு நீர் எடுத்து, பாருங்க, இந்த கண்ணாடி குடுவையில பாதி தண்ணி எடுத்துக்கிறாங்க. அதில் சில துளி பேனா மைய சேர்க்கிறாங்க. அதனால கலர் என்ன ப்ளூ கலர் ஆயிடுச்சு. ஒளி ஊடுருவக்கூடிய உறிஞ்சு குழல் ஒன்றை அதில் வைக்கும். இந்த மாதிரி ஒரு குழாயை உள்ள வச்சிடுறாங்க. பின்பு குழாயின் மேல் பகுதியில் உள் உன் ஆள்காட்டி விரலால் அடைத்துக் கொண்டு இந்த மாதிரி அடைச்சிக்கிட்டு உறிஞ்சு குழல் தண்ணிக்கு வெளியில் எடுத்தோம்னா என்ன ஆகும்னா இதுல வந்து பாதி அளவு தண்ணி நிற்கும், அப்படியே அது கீழே விழாது. பிறகு உறிஞ்சு குழலின் மேல்புறம் உள்ள கட்டை விரலை எடுக்கும். இந்த விரலை எடுத்துட்டோம்னா என்ன ஆகும்னா என்ன நிகழ்கிறது என கவனிக்கும். உறிஞ்சு குழல் கட்டை விரலால் மூடப்பட்டுள்ள போது வண்ண நீர் உள்ளே அப்படியே இருந்தது. இந்த மாதிரி மூடி இருக்கும்போது தண்ணி அப்படியே இருந்துச்சு. கட்டை விரலை எடுத்தால் அந்த நீர் கீழே வெளியேறுகிறது, நீரானது வெளியேறுகிறது. காரணம், உறிஞ்சு குழலின் மேல்புறத்தை கட்டை விரலால் மூடும் பொழுது காற்றழுத்தம் மேலே குறைகிறது. ஏன்னா நம்ம அதை வந்து மூடணும் என்ன ஆகுதுன்னா அந்த குழாய்க்குள்ள உள்ள காற்று வந்து இந்த திரவத்தை வந்து கீழ் நோக்கி அழுத்தும். ஓகேங்களா? ஆனா வெளியில வந்து பாத்தீங்கன்னா அடுத்த முனை வந்து நம்ம வளிமண்டலத்துல வந்து அப்படியே படுற மாதிரி இருக்கனால இங்க நிறைய காற்று இருக்கு. இங்க அதிகப்படியான காற்று போய் இந்த இந்த ஓட்டுக்குள்ள நுழைய பார்க்கும். ஓகேங்களா? அதோட அழுத்தம் வந்து இந்த மேலிருந்து இந்த காற்று கொடுக்கக்கூடிய அழுத்தத்தை விட அதிகமா இருக்கிறதுனால தண்ணியை கீழே விடாம வந்து பிடிச்சிக்குது. அதை அதில் போட்டிருக்காங்க. இப்போது குழாயின் கீழ்ப்புறம் காற்றழுத்தம் அதிகரித்து நீர் கீழே விழாமல் தடுக்கப்படுகிறது. ஓகேங்களா? இப்படிதான் வந்து என்ன ஆகுதுன்னா நீங்க உரியும் பொழுது இதுதான் நமக்கு வந்து நடக்குது. ஸோ இந்த காற்றானது என்ன பண்ணுது, அழுத்தக்கூடியது. இந்த மாதிரி தண்ணியை கூட அதால அழுத்தி நிப்பாட்ட முடியும். இதுக்கு வேற ஒண்ணு எளிமையா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க வீட்டுல உட்காந்துருக்கீங்க, இல்லைன்னா ஒரு ஒரு ஸ்கூட்டர்லயே ஒரு சைக்கிள்லயே வெளியில போயிட்டு இருக்கீங்க. காற்று வேகமா வீசும்போது என்ன ஆகுது, நம்மளை வந்து காற்று தள்ளி விடுற அளவுக்கு காற்றான நம்ம மேல படும் பாத்தீங்கன்னா அதுவுமே வந்து காற்று நம்மளை அழுத்துறதுக்கு சமமானது. இந்த சோதனால உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும், நீங்க அதை புரிஞ்சுக்கலாம். அதனால இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா காற்றானது ஒரு பொருளை வந்து அழுத்தக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். செய்து பார்ப்போம். இந்த சோதனை நல்லா எளிமையாக தான் இருந்துச்சு, கஷ்டமே இல்லை. நீங்க இதை வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். காற்று சுமை தூக்கி. ஓகேங்களா? தேவையான பொருட்கள் காலியான பால் பாக்கெட். நான் ஒரு சாதாரண கவரை எடுத்துக்கிட்டேன். நான் பால் பாக்கெட்லாம் குப்பையில போட்டாங்களா இல்லை. கயிறு, வெற்று பேனா, மை பேனா அல்லது சிறிய நெகிழி குழாய். நான் ஒரு உறிஞ்சி குழாய் ஒரு ஸ்ட்ரா வச்சிருந்தேன், நான் அதையே இதில் பயன்படுத்தியிருக்கேன் என்னுடைய ஷார்ட்ஸில்.
எப்படி செய்யணும்? செய்முறை: பால் பாக்கெட்டின் வாய்ப்பகுதியில் வெற்று பேனா மை அல்லது நெகிழி குழாயை வைத்து கயிறு கொண்டு இறுக்கமாக கட்ட வேண்டும். ஒரு ஸ்டாவ் எடுத்து நான் என்ன பண்ணேன், இந்த கவரில் போட்டு நல்லா கயிறு வச்சு நல்லா இழுத்து கட்டிக்கிட்டு இந்த வாய்ப்பகுதியை வந்து நல்லா சுருக்கி இறுக்கி கட்டியாச்சு. பால் பாக்கெட்டை மேசை மீது இந்த மாதிரி கீழே வச்சுட்டு அது மேலே ரெண்டு மூணு நோட்டு புத்தகங்களை வைத்து வெற்று பேனா மையின் வழியே வேகமாக காற்றை ஊதும். நான் அந்த ஸ்டா மூலமாக ஊதுனேன். பால் பாக்கெட்டின் உள்பகுதியில் காற்று நிரம்பும் போது அதன் மேல் உள்ள புத்தகத்தை தூக்குகிறது. அது எவ்வாறு நிகழ்கிறது? உங்கள் வாயால் குறிப்பிட்ட அளவே ஊதப்பட்ட காற்று பால் பாக்கெட்டை விரிவடைய செய்து புத்தகங்களை உயர்த்தி தூக்குகிறது. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, பலூன் மாதிரி வந்து உள்ள காற்றோட என்ன கொஞ்சமாக காற்று உள்ள சேர்ந்து சேர்ந்து என்ன ஆகுது, இந்த பொருள் வந்து விரிவடையுது. அப்படி விரிவடையுமே என்ன பண்ணுது வந்து அதுக்கு மேல உள்ள நோட்டு புத்தகத்தையும் வந்து தூக்குது. மேலே உள்ள இச்செயல்பாடுகளின் மூலம் நாம் அறிவது: வெப்பமடையும் போது காற்று மேல் நோக்கி செல்லும், சரி. எரிவதற்கு காற்று தேவை, சரி. காற்றுக்கு அழுத்தம் உண்டு, சரி. அதான் பார்த்தோம், அழுத்தம் என்ன பண்ணுச்சு பார்த்தோம் இல்லையா, அந்த புக்குகளை வந்து மேலே தூக்குது இல்லையா? ஸோ வந்து காற்றானது இன்னொரு பொருளை அழுத்தக்கூடியது. ஓகே, சுவாசம். சுவாசத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று உட்சுவாசம், ஒன்று வெளிச்சுவாசம்னு இருக்கு. செய், கவனி, கலந்துரையாடு. நீ சுவாசிக்கும் போது உனது நாசி அருகே ஆள்காட்டி விரலை வை. காற்று உள்ளே மற்றும் வெளியே செல்வதை உன்னால் உணர முடிகிறதா? நம்ம நார்மலா உட்காந்துருக்கும் பார்த்தீங்கன்னா மூச்சு வந்து நமக்கு வந்து ரொம்ப மெதுவாக தான் விடுவோம். அதனால உங்களால சரியா உணர முடியலன்னா நீங்க வேகமா ஓடிட்டு வந்து இதை வந்து செஞ்சு பாருங்க. அந்த விரலை வந்து உங்க மூக்கு கீழே வச்சு பாருங்க. அந்த காற்று வந்து சூடா வந்து என்ன ஆகும், நீங்க ஓடி வந்தனால வந்து உள்ள சூடாகி அந்த வெளியில வந்து போறது வந்து நீங்க நல்லா உணரலாம். ரெண்டாவது, சத்தமில்லாத இடத்துல வந்து செஞ்சு பாருங்க. அப்ப இன்னுமே நல்லா உங்களுக்கு தெரியும். ஒரு நிமிடத்தில் நீ எத்தனை முறை மூச்சு விடுகிறாய் என எண்ணவும். இது நான் வந்து எண்ணி பார்த்தேன். எனக்கு எனக்கு இருபத்தி ஒண்ணு வந்துச்சு. இருபத்தொன்னு இல்லைன்னா இருபத்தி ரெண்டு வரும். ஓகேங்களா? நீங்க செஞ்சு பாருங்க. ஆறு அல்லது ஏழு முறை குதித்த பின் உனது மூச்சு விடும் எண்ணிக்கை மாறுகிறதா அல்லது அப்படியே உள்ளதா? அது வந்து மாறுகிறது. நான் செஞ்சு பார்த்தேன். நான் ஒரு நிமிஷம் குதிக்கல. ஓகேங்களா? அதாவது ஒரு அஞ்சு செகண்ட் வந்து நான் வந்து நார்மலா வந்து எத்தனை மூச்சு விடுறதுன்னு பார்த்துக்கிட்டேன். அப்புறம் ஆறு ஏழு முறை குதிச்சுட்டு எத்தனை முறை அந்த அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு செகண்ட்ல வந்து விடுதுன்னு பார்க்கும்போது ரெண்டு மடங்கு அதிகமாகுது நான் பார்க்கும்போது. இப்போ நார்மலா வந்து நான் வந்து ஒரு மூணு மூணு முறை மூச்சு விடுறேன் அஞ்சு செகண்ட்ல அப்படின்னா, நான் வந்து ஆறு ஏழு வாட்டி குதிச்சுட்டு அஞ்சு செகண்ட்ல பார்த்தோம்னா ஆறு வாட்டி நான் மூச்சு விடுறேன். ஓகேங்களா? அப்ப ரெண்டு மடங்கு அதிகமாகுது. சுமார் நூறு மீட்டர் தூரம் ஓடிய பின் உனது மூச்சு விடும் வேகத்தை கவனி. இதை நான் செஞ்சு பார்க்கல, நீங்க வேணா செஞ்சு பாருங்க. நான் நினைக்கிறேன் வந்து ஒரு மூணு மடங்கு அதிகமாகும் நான் வந்து நினைக்கிறேன். ஓகேங்களா? அனைத்து உயிர்களும் உயிர் வாழ காற்று தேவை. தாவரங்கள் இலைத்துளை மூலமும் மீன்கள் செவுள்கள் மூலமும் சுவாசிக்கின்றன. மீன்கள் வந்து பாத்தீங்கன்னா தெரியும், சைட்ல அந்த வாயோட ரெண்டு பக்கம் ரைட்டும் லெப்டும் பாத்தீங்கன்னா, அதாவது இடதும் வலதும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியா பிஞ்சு போன மாதிரி இருக்கும். அதாவது நீங்க உள்ள கையை விட்டு அப்படி விரிக்கலாம், அது வந்து கொஞ்சம் தூரத்துக்கு, அதுதான் செவுள்கள்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ண பார்த்தீங்கன்னா தண்ணியை குடிக்கிற மாதிரி பண்ணும். அந்த செவுள்கள் மூலமா சைட்ல வந்து தண்ணியெல்லாம் வெளியே போயிட்டு அந்த காற்றானது, அதாவது தண்ணியில் கரைந்துள்ள காற்று மட்டும் அதோட நுரையீரலுக்குள்ள போகும். ஓகேங்களா?
அதுக்குள்ள ஒரு நுரையீரல் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும், அதுக்குள்ள போகும். ஸோ வந்து இது செவில்கள் மூலம் வந்து சுவாசிக்கின்றது. ஓகேங்களா? அந்த செவில் இருக்கனாலதான் அந்த என்னது வாய் மூலமா குடிக்கிற தண்ணி வந்து செவில் மூலமா தண்ணியெல்லாம் வெளியே போய் காற்று மட்டும் வயிற்றுக்குள்ள போகுது. செவில் மீனுக்கு இல்லைன்னா என்ன ஆகும்னா அது தண்ணியை குடிச்சு குடிச்சு என்ன ஆகும், பெருசா வீங்கி வெடிச்சு போயிடும். அதனாலதான் இங்க என்ன சொல்றாங்கன்னா மீன்கள் வந்து செவில்கள் மூலம் சுவாசிக்கின்றன சொல்றாங்க. மனிதர்கள் நுரையீரல் நுரையீரல் மூலம் சுவாசிக்கின்றன. நமக்கு வந்து நுரையீரல்னு ஒரு உறுப்பு இருக்கு, நம்ம அது மூலமா சுவாசிக்கிறோம். ஓகே, முதல்ல உட்சுவாசம் என்னன்னு பார்ப்போம். அதுல இருக்கு பாருங்க, உட்சுவாசம்னா உள்ளேன்னு அர்த்தம். உட்சுவாசம் என்பது காற்றை உள்ளே இழுப்பதாகும். நம்ம மூக்கு வழியா காற்றை உள்ளே இழுக்கிறது வந்து உட்சுவாசம் சொல்றோம். அப்ப வெளிச்சுவாசம்னா என்ன? மூக்குக்குள்ள போன காற்றை வந்து வெளியேற்றுறது வந்து வெளிச்சுவாசம், அவ்வளவுதான். இதுக்கு அப்படியே வந்து மாறி சொல்லணும். வெளிச்சுவாசம் என்பது காற்றை வெளியே விடுவதாகும், அவ்வளவுதான். காற்றை வந்து வெளியே விடுவது. உட்சுவாசம் வந்து கா காற்றை உள்ளே இழுப்பது, அவ்வளவுதான். உட்சுவாசம் வெளிச்சுவாசம் ரெண்டும் ரெண்டு நிகழ்வும் சேர்ந்ததே சுவாசித்தல் எனப்படும். அப்ப நம்ம ஒரு சுவாசித்தல் சொன்னா ஒரு உட்சுவாசம் ஒரு வெளிச்சுவாசம், இது ரெண்டும் சேர்ந்தாதே வந்து ஒரு சுவாசம்னு சொல்ல முடியும். சரிங்களா? ஒரு கை இழுத்துட்டு வெளியே விடாத நம்ம சொல்ல முடியாது. ரெண்டுமே வந்து ஒரு சைக்கிள் மாதிரி, அதாவது ஒரு முறை உள்ள இழுக்கணும், ஒரு முறை வெளியே விடணும் அப்படின்னா ஒரு சுவாசம் முடிஞ்சது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. இது நம்முடைய மூக்கு, இது வந்து இடது நுரையீரல், இவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. நம்ம மார்பு பகுதி, அதாவது மேல வந்து ஃபுல்லாவே என்ன இருக்கு, இதுதான் உட்கார்ந்துருக்கு பாருங்க. இடது நுரையீரல், இது வந்து வலது நுரையீரல். இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் பாத்தீங்கன்னா வந்து ஹார்ட் வந்து இதயம் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதை இதயத்தை விட்டுறலாம். இப்ப நுரையீரலை மட்டும் பத்தி பேசுவோம். இது ஒரு பலூன் மாதிரியான செட்டப்பு. நீங்க வந்து ஆஹ் மூச்சை வந்து உள்ள இழுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த இருக்கு உட்சுவாசம். அப்ப இது பலூன் மாதிரி நல்லா பெருசா விரியும். மூச்சு வெளிவிடும் என்ன வந்து பலூன் மாதிரி எப்படி சுருங்கும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு பலூன் மாதிரி தாங்க. பூணு ஊதும்போது பலூன் விரியுது. நீங்க இந்த வாயை விட்டோம் என்ன ஆகும், உள்ள உள்ள காத்துல வெளியே போகுது இல்லையா, சுருங்கும் அந்த பலூனு. அதை தான் இங்க வந்து இந்த நுரையீரல் பண்ணுது. ஓகேங்களா? இந்த உள்ள போன காற்று என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன ரத்த குழாய்கள் வந்து அதை சுற்றி இருக்கும். சரிங்களா? அங்க வந்து ரத்தங்கள் இருக்கும். இந்த காற்றுல உள்ள ஆக்சிஜனை மட்டும் ரத்தத்துல அனுப்பிச்சிட்டு ரத்தத்துல உள்ள கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியே எடுத்து நுரையீரல் கொண்டு வந்து வெளியே தள்ளிடும். ஓகேங்களா? ஸோ பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன காற்றை சுவாசித்தாலும் அந்த உள்ள போன காற்றுல இருந்து அந்த நுரையீரல் என்ன பண்ணுதுன்னா ஆக்சிஜனை மட்டும் எடுத்து அந்த ரத்த குழாயில வந்து உள்ள அனுப்பிச்சு ரத்தத்துல வந்து கலக்க செய்து, ரெண்டாவது ரத்தத்துல உள்ள அந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து என்ன பண்ணுது, அங்கிருந்து உறிஞ்சி வெளியே தள்ளுது. இதுதான் வந்து நம்முடைய நுரையீரல் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. அதை இங்க சொல்லியிருக்காங்க. சுவாசத்தின் போது நாம் உயிர் வழியை ஆக்சிஜனை உள்ளிழுத்து கரியமல வாயுவை வெளியே விடுகிறோம். ரொம்ப முக்கியம். நீங்க நினைக்கலாம் மூக்குக்குள்ள போகும்போதே ஆக்சிஜன் போகும்னு நினைக்கக்கூடாது. மூக்குக்குள்ள வந்து என்ன ஆகும், சாதாரண காற்று தான் உள்ள போகும், அதுல எல்லா கேஸுமே இருக்கும். ஆனா இங்க நுரையீரலுக்குள்ள வந்த பிறகு இங்க பாருங்க, இந்த மாதிரி படம் மாதிரி வச்சிருக்காங்களா, வெள்ளை கலர்ல ஒரு மாதிரி பூ மாதிரி போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து நரம்பு, அதெல்லாம் வந்து ரத்த நாளங்கள். ஓகேங்களா? ஆஹ் அதுல இருந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து காற்றுல இருந்து அதுக்குள்ள வந்து வழியா வந்து ஆக்சிஜன் மட்டும்தான் என்ன ஆகும், ரத்தத்துக்குள்ள போகும். ரத்தத்துக்குள்ள உள்ளது வந்து கார்பன் டை ஆக்சைடு மட்டும் இதுக்குள்ள இருந்து வெளியே வரும். அதை வந்து இது பண்ணுது. ஓகேங்களா? நீங்க பெரிய கிளாஸ் போகும்போது நீங்க இன்னும் கொஞ்சமே வந்து விரிவா படிச்சுக்கலாம், படிச்சு தெரிஞ்சுக்கலாம். உங்க நுரையீரல் வந்து எப்படி சுவாசிக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிந்தனை பகுதி. நீ உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவரிடம் செல்லும்போது அவர் உன் நாடி துடிப்பை சோதிப்பதும் உன்னை நன்றாக மூச்சை இழுத்து விட சொல்வதும் ஏன்? ஓகேங்களா? நீங்க பார்த்துருப்பீங்க, பொதுவாக எல்லா டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், ஃபர்ஸ்ட் ஸ்டெதஸ்கோப் எடுத்துட்டு உங்களோட பேச்சு கொடுத்துட்டே வந்து கவனிப்பார். என்னாச்சு தம்பின்னு கேட்டுட்டு இதயத்துல வச்சு பார்ப்பாரு, இதயம் வந்து சீரா துடிக்கான்னு பார்ப்பாரு, அப்புறம் முதுகு பக்கம் வச்சு பார்ப்பாரு. ஓகேங்களா? ஸோ வந்து அது வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து முதுகு போகிற வைக்கும் என்னங்கன்னா அந்த நுரையீரலான சுருங்கி விரிதை வந்து நல்லா வந்து பின்னாடி உணர்வும். அதுக்கிட்ட நல்லா அவங்கள மூச்சு இழுத்து விடுவாரு. அப்போ என்ன பண்ணுவார் அவர் வந்து இந்த நுரையீரலுடைய இந்த மூமெண்ட்டே வர கவனிப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா மனுஷன் ஒரு மனுஷன் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கானான்னு வந்து பார்த்ததும் சொல்ல முடியும்னா அது அவனுடைய இதய துடிப்பையும் வைத்து அது எப்படி துடிக்குது, அதையும் அவனுடைய அந்த நுரையீரல் வந்து எப்படி வேலை செய்யுது, இது ரெண்டுமே நல்லா வேலை செஞ்சாலே என்னது தொண்ணூறு சதவீதம் வந்து உடம்புல பிரச்சனை இல்லை, பத்து சதவீதம் வந்து பிரச்சனை இருக்குன்னு தெரியலாம். இதுலயே பெரிய மாற்றம் தெரிஞ்சதுன்னா உடம்புல அப்ப பெருசா ஏதோ சீரியஸா இருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சிருவாரு. அதனாலதான் என்ன பண்றாரு, உங்களுக்கு போனதுமே வந்து ஒரு இதய துடிப்பையும் ஒன்றும் கையை பிடிச்சி பார்ப்பாரு, இல்லைன்னா என்னது நெஞ்சில வந்து இந்த டெலஸ்கோப் வச்சு பார்ப்பாரு. பார்த்துட்டு அப்புறம் வந்து நுரையீரல் முதுகு பக்கம் பார்த்துட்டு உங்களை இழுத்து மூச்சு விட சொல்லி பார்ப்பாரு. நீங்க மூச்சு விட சிரமப்படும் போது உடம்புல சளி இருக்கா அது இருக்கான்னு எல்லாத்தையும் அவரு கண்டுபிடிச்சிடுவாரு. நான் மூச்சை உள்ளிழுக்கும் போது மார்பு பகுதி விரிவடைவது விரிவடைது பாருங்க. அதாவது லங்ஸ் வந்து பெருசாகும் போது உள்ள காற்று இழுக்கும் போது மார்பு பகுதி என்னாகும், முன்னோக்கி போகும். கீழே உள்ள அந்த உதரவிதானம் சொல்லுவாங்க, அதாவது வயிறையும் மார்பு பகுதியும் பிரிக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும், அதையும் கீழே தள்ளும். இந்த முதுகுமே என்னாகும், கொஞ்சம் விரியும். ஓகேங்களா? அதாவது முன்னோக்கி கீழ் நோக்கி பின்னோக்கி, அதாவது இந்த மாதிரி வந்து நாலு மூணு பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா நுரையீரலான விரியும் பொழுது உடம்பும் விரியக்கூடியும். ஓகேங்களா? அதாவது முன்னோக்கி கீழ் நோக்கி எப்படி பின்னோக்கி அது என்னது விரியும் இந்த நுரையீரல் வந்து விரிவடைவதும். மூச்சை வெளிவிடும் போது மூச்சை வெளிவிடும் போது என்ன ஆகும், எங்கிட்டெல்லாம் விரிச்சு அங்கிட்டெல்லாம் சுருங்கும். முன்னாடி இருந்து சுருங்குது, கீழே இருந்து மேல் நோக்கி சுருங்குது, பின்னாக்கதும் சுருங்குது. ஓகேங்களா? மார்பு பகுதி சுருங்குவதும் ஏன் ஏன்னா என்ன ஆகுது, நான் சொன்ன மாதிரி பலூன் வந்து காற்று வழியானது பலூன் சுருங்குற மாதிரி இதுவும் வந்து சுருங்குது, அதோட இயல்பு நிலைக்கு வருது. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.